மரியால் எலிசபத்தின் வீட்டிற்குள் நுழைத்த போது அவள் தனியாக நடக்கவில்லை அவள் நிரப்பப்பட்டாள் மரியாள் ஒரு பிரசங்கமும் பண்ணவில்லை அவள் வாழ்த்தினாள் ஆனால் அவளுடைய வாழ்த்துதல் தேவனின் பிரசன்னத்தை கொண்டு வந்தது ஒரு உண்மையான கிறிஸ்தவ உறவு வதந்திகள் பேசுவதிலோ தற்பெருமை பேசுவதிலோ மற்றவரை தன்வசப்படுத்தி புகழ்ந்து <laughs> ോ അല്ലത് <laughs> உணர்ச்சிகளின் அடிப்படையில் கட்டமைக்கப்படவில்லை அது பரிசு தாவியானவரால் கட்டமைக்கப்படுகிறது இயேசுவை தன்னுள் சுமக்கும் நண்பர்களும் ஆதி நிறைவினால் இறை சத்தியங்களை பேசும் நண்பர்களும் உங்களை இயேசுவிடம் நெருங்கி இழுக்கும் நண்பர்களும் தான் உங்களுக்கு தேவை மரியாளின் வாழ்த்துதலை கேட்ட மாத்திரத்தில் எலிசபத்தின் வயிற்றில் இருந்த குழந்தை மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தது மரியாளின் வருகை அங்கு மகிழ்ச்சியை கொண்டு வந்தது தேவன் நியமிக்கும் கூடுகை உங்கள் ஆவியை மூழ்கடிக்காது ஊக்கப்படுத்தும் ஆவிக்குரிய நண்பர்கள் உங்கள் பயத்தை அல்ல உங்கள் விசுவாசத்தை பலப்படுத்துகிறார்கள் பலவீனமாக உணரும் தேவன் சொன்ன வார்த்தைகளை உறுதிப்படுத்தி அதை நம்பி நடக்க அவர்கள் உங்களுக்கு உதவுகிறார்கள் ஆவி நிறைந்த இருதயத்தில் பொறாமை நிலைத்திருக்க முடியாது எலிசபெத் மரியாளின் அபிஷேகத்தை அங்கீகரித்து நீ பாக்கியவதி நீ பெற்றெடுக்கும் குழந்தை பாக்கியவதி என்றார் எனவே இன்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள் உங்கள் நட்புகளும் சந்திப்புகளும் உங்கள் ஆவியை துள்ளி குதிக்க செய்கிறதா அவை உங்கள் விசுவாசத்தை பலப்படுத்துகின்றதா அவை உங்கள் அழைப்பை நோக்கி உங்களை உந்தி தள்ளுகிறதா சம்பாஷணைகள் கிறிஸ்துவை மையமாக கொண்டுள்ளதா யோசித்து பாருங்கள் மரியா சந்திப்புகளுக்காக ஆவிக்குரிய உறவுகளுக்காக தேவனிடம் கேளுங்கள் அவரே ஏற்பாடு செய்வார் ஆமேன்